அவனாரு அவன மண்ட அறிவில் எடுத்த பாராளுமன்றத்துல வர்றதுக்கு அதுக்கு மூன்று மாசத்துக்கு அத பெருமையா சொல்றார் இவனுக்கு எல்லாம் தமிழாக்கள் சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க ஏக்கப்பாற்று தமிழ் பற்று மண் பற்று தலைவர் பற்று கதைக்க போனீங்கன்னு சொன்னா நாக்கு இல்லாம பண்ணி விட்டுருவாங்க கவனமா தெரியுங்க அப்போ இங்க ஒருத்தனுக்கும் தகுதி இல்ல இங்க ஒருத்தனும் இல்ல தமிழாக்களுக்கு என்ன செஞ்சவன் பிரான்ஸ்ல பிரான்ஸ்ல இந்த எண்ணத்தை காண்டி லண்டனுக்கு ஓடினான் நாரோட ஓடினவன் அர்ஜுனால குழுவுல ஓடிக்கொண்டிருக்க இந்த ஊழல் ஒழிப்பு என்று சொல்லி அவங்க ஃபுல்லா ஃப்ராட் பயங்கர அனைவருக்கும் வணக்கம் டி கே கார்த்திக் கேள்விப்பட்டிருக்கிறீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க இப்ப அவற்ற ஓடிக்கொண்டிருக்குது டி கே கார்த்திக் அண்ட் அர்ஜுனா இவங்களெல்லாம் எல்லாம் ஆறு என்ன நடக்குது ரெண்டு பேருக்குள்ள நான் முதல்ல நான் ஆறன்னு சொல்லி கொள்றேன் டி கே கார்த்திக் டி கே கார்த்திக் தம்பி தான் தான் அவற்றை தம்பி என்று சொல்றதுல மிக பெருமை அடையறன் கதைக்கு கதை கதை கதைக்குள்ள விரும்புப்ப கள்ளன் களவெடுக்கிறான் கொள்ளை அடிக்கிறான் தமிழாக்கள்கிட்ட வாச ஆறு டி கே கார்த்திக் அப்படின்னு சொல்லி கதை அடிபடுது கதை அடிபடுது கதை புறப்பப்பட்டது பிள்ளையான தகவல்களை மீடியா மூலம் எல்லாரும் இது செஞ்சிருக்கிறாங்க ஒரு மனித என்ன சனத்துக்குள் நடுவுல ஒரு விமர்சனத்தை கொண்டு வரணும் இவர் பக்க இவர் டி கே கார்த்திக் பற்றி ஒரு கூடுதலான கூடாத ஒரு ஒரு கருத்தை கூடாத ஒரு தகவலை எல்லாருக்கும் கொண்டு வரணும்ன்றத காண்டி அர்ஜுனாவோட குழுவால சில விஷயங்கள் செய்யப்பட்டிருக்குது சூழ்ச்சிகள் அந்த சூழ்ச்சியோட தான் இப்ப எங்களோட அண்ணா வந்து அண்ணாட வைஃபும் அரெஸ்ட் பண்ணி போலீஸால் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்களோதைக்கு என்னதுக்கு காரணங்க போனா குற என்ன கொலை மிரட்டல் கொடுக்க போனதாகவும் ஹாஸ்பிட்டலுக்கு அப்படி என்று சொல்லி ஒரு புகார் கொடுத்துருக்கிறாங்க ஆனா அது அது அதுக்கு அண்ணா குல மிராட்டல் கொடுக்கறதுக்கு அண்ணா அண்ணா அதுக்கும் வைஃபையும் கூட்டிக் கொண்டு ஹாஸ்பிட்டலுக்கு போனோட போறாரு இதை நம்புறது ஆர் பண்ணுவாங்க இது செய்ய வேண்டி வரும் என்ன அர்ஜுனா இருக்கானல்ல அர்ஜுன் அர்ஜுனாட குழுவுல ஓடிக்கொண்டிருக்கிற இந்த ஊழல் ஒழிப்பு அணி என்று சொல்லி அவங்க ஃபுல்லா ஃபிராடுக்கார்கள் பயங்கர ஃப்ராடுக்காராங்க அவங்கள்ட ஒவ்வொருத்தான் டீடைல்ஸும் எங்க இருக்கிறான் என்ன மாதிரி இருக்கிறான் அவன்ட்டு ஃபேமிலி சுச்சுவேஷன் என்னன்றது இப்போ எக்ஸாம்பிளுக்கு எடுக்க போனா ராமலிங்கம் ராஜீவனும் இதுன்னு வந்து சொல்லி தவளவாயணுன்றன் இருக்கிறான் அவன் ஒரு காலத்துல என்ன செஞ்சவன் பிரான்ஸ்ல பிரான்ஸ்ல இருந்து என்னத்தை காண்டி லண்டனுக்கு ஓடினான் நாரோட ஓடினவன் எல்லா டீடைல்ஸும் தெரியும் எல்லா போட்டோவும் இருக்குது ஆனா நீங்க பண்ண மாதிரி நாங்க பண்ண மாட்டோம் மாப்பிள்ள என்று சொன்னா உங்களுக்கும் எங்களுக்கும் வித்தியாசம் இல்லடா அப்ப எங்கட நோக்கம் வந்து உங்களை கழிவு ஊத்துறது இல்ல எங்கட எங்கட நோக்கம் வந்து நல்லவன் மக்களுக்கு தெரிய வரணும் இங்க யார் ஊழல் பண்ணது யார் சரியான விஷயம் பண்ணது பணத்தை என்ன மக்கள்கிட்ட இருந்து வர்ற பணத்தை மக்கள்கிட்டயே கொண்டே சேர்க்கிறது அதுவும் இவ்வளவு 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 இதுக்கு இந்த தேவைக்குன்ற சொல்லி வீடியோ மூலமா புருவோட கொடுத்து எல்லா பணத்தையும் கொண்டே சேர்த்தால்தான் டி கே கார்த்திக் சரியோ டி கே கார்த்திக்க விமர்சிக்கிறதுக்கோ இல்லாட்டி கொள்ளையடிச்சவரோ இதுக்கு ஒருத்தனுக்கும் தகுதி இல்ல ரெண்டாவது விஷயம் அவனாரு அவன் என்னத்துக்கு அவனையே சொல்றான் ஒருத்தனுக்கும் அறிவில இல்லாட்டிக்கு தமிழாக்களுக்கு சுய அறிவுன்றதை குறைஞ்சிட்டுதான் எனக்கு என்னன்னு தெரியல ஆனா சில அற அரவாசி பேருக்கு விஷயம் விளங்குது ஆனா அறவாசி பேருக்கு விஷயம் விளங்காம இந்த ஊழல் என்ன ஊழல் ஒழிப்பு அணிக்குழுவோட சேர்ந்து சேர்றாங்களோ இல்லாடிக்கு சேர்ற மாதிரி நடிக்கிறாங்களோ எனக்கு தெரியல முட்டாள்கள் என்றது மட்டும் விளங்குது இதெல்லாம் கொஞ்சம் காலத்துக்கு தான் உண்மை வந்து ஒரு நாள் வெளியால வரும் அர்ஜுனா வந்து அவர்கிட்ட சகோதரர்கள்ட்ட பிச்சு எடுத்தாராம் பாராளுமன்றத்துல வர்றதுக்கு அதுக்கு மூன்று மாசத்துக்கு அத பெருமையா சொல்றார் இவனுக்கெல்லாம் தமிழாக்கள் சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறாங்களே தமிழ் மக்கள்கிட்ட சப்போர்ட்டால கிடைக்கிற கொஞ்சம் காசை அதுக்கும் யூடியூபர் என்ற ஒரு பேரை வச்சு கொண்டு அவருக்கு கிடைக்கிற கொஞ்சம் கொஞ்சம் உதவிகளை உதவி திட்டமா சில ஊருக்குள்ள அவற்றை சுத்தி இருக்கிற ஊருக்குள்ள பண்ணி கொண்டு வந்தால்தான் டி கே கார்த்திக் அத நேர்மையான ரெஸ்பெக்டோட ஒரு ஒரு வதையும் சொல்றதுக்கு இல்ல அப்படி வந்து பண்ணி கொண்டு வந்தால்தான் டி கே கார்த்திக் அதில் அவரை பார்க்க சில அரசியல்வாதிகளுக்கு பொறாமையும் போட்டும் போட்டியும் கடுப்பும் இதெல்லாம் சொல்லவே தேவையில்லை உங்களுக்கு மனசத்தன்மையில ஃபேமிலிக்குள்ளேயே போரா அப்படி அப்படியெல்லாம் இருக்க வந்து இவங்க புறாப்படுறதெல்லாம் சாதாரண விஷயம் ஆனா அது சாதாரண விஷயமா இருந்தாலும் குற்றச்சாட்டுகள் குற்றச்சாட்டுகள் பாரிய குற்றச்சாட்டுகளை கூடாத ஒரு விஷயமா நான் கருதுறேன் அதுவும் டி கே கார்த்திக் என்றவர் வந்து சம்பந்தமே படாத ஒருவர் ஸோ இப்படி எல்லா எல்லா குழு குழுக்களும் அரசியல்வாதிகளும் ஒரு சேர்ந்து ஒரு சதி என்று சொல்ல சொன்ன ஒருத்தனை நோக்கி அஹ் மக்களால மட்டும்தான் அதை வந்து புரிந்து அது கேட்ட மாதிரி திருப்பி சில விஷயங்களை மாற்றி அமைக்க முடியும் அதுக்கு வந்து மக்கள்கிட்ட இருந்து ஒன்றுமே நீங்க பண்ண தேவையில்லை வெறும் புரிந்துணர்வு இதா சொல்றது புரிந்துணர்வு எங்க என்ன நடக்குது பார்க்குறதையும் கேட்குறதையும் உண்மைன்னு சொல்லி போட்டு நீங்கள் நம்பிக்கொண்டு தெரிஞ்சா இப்படி தான் நான் தெரியிறேன் போல இது வரைக்கும் அதால தான் சில வேலை எங்களுக்கு இன்னும் நாடு கிடைக்கலையோ இல்லாட்டிக்கு நாடு விரையிலையோ துறையில தெரியலையேன்னு சொன்னால் இப்போ கோ போகப்படுறது படுறது பின்பக்கத்தால் காட்டி கொடுக்கறது இந்த மாதிரி வேலைகளுக்கான விஷயங்கள் தமிழுக்கில் நடக்கிறதால தான் தமிழன் வந்து பெரிய பீத்தி பெருமையாக பீத்திட்டு தெரிஞ்சாலும் ஆனால் அவனுக்குள்ள ஒரு கூடாத குணங்கள் இருக்கு அது என்ன என்று கேட்டால் இந்த காட்டி கொடுக்கறது அப்புறம் போடுறது நோமலான உண்மையான தமிழன் வந்து தன்னை எதிரியாக இருந்தாலும் அவனுக்கு பலம் தன் என்னை விட அவனுக்கு பலம் கூடுதலாக தன்னை விட அவன்ட பலம் கூடுதலாக இருக்குன்ற தெரியக்கெல்லாம் அவனை பாராட்டுவான் அவன் அவன் தான் தமிழன் என்னை பொறுத்த அல்லவா அப்படி மனம் கொண்டவன் தான் தமிழன் அவன் இருந்தாலும் அவனை போய் தாக்குறதுக்கு தயங்க மாட்டான் அதுதான் அவனோட வீரமும் இந்த மாதிரி விஷயங்கள் சில்ற ப தெரியாது தமிழன் சொல்லி கதைச்சோன்னு தெரியவான் அர்ஜுனா எல்லாம் வந்து போட்டு தமிழ்ல தலைவற்ற வழியால வந்தது தனக்கு பின்னாடி கனவர் இருக்கிறதா பெருமையா கதைக்கிறார் ஆனா பயத்துல எங்கள்ட பொடியுன்னு சொல்லிட்டான் ஏற்கனவே ஹோக்கி குமார் பயத்துல ஏண்டா போயிட்டு உனக்கு பின்னாடி உலகிற தமிழாக்கள் இருக்கிறாங்க தலைவற்ற இதால வந்த சொல்லி எல்லாம் கதைக்குற பயப்பர்ரியான்னு சொல்லி எல்லா படியங்களுக்கும் எல்லா உணர்வும் இருக்குது எல்லாத்தையும் பார்த்து வந்தவங்களும் அமைதியா அவங்கள அவங்களோட ஏரியாக்கா அமைதியா கொந்திருக்கிறாங்க உணர்வுகளோட அவங்களுக்கு முன்னாடி போய் நீங்க இந்த இயக்கப்பற்று இந்த தமிழ் பற்று மண் பற்று தலைவர் பற்று கதைக்க போனீங்கன்னு சொன்னா நாக்கு இல்லாம பண்ணி விட்டுருவாங்க கவனமா தெரியுங்க அப்போ சொல்றத பாராளுமன்றம் இருக்கு மக்க இருக்குன்றதால என்ன வேணாம் சொல்லணும் எப்படி வேணாம் சொல்லணும் நெக்கா இங்கு இங்க சனங்கள் இருக்குது ஆனா சில பேர் விழிச்சிருக்கிறாங்க கவனமா இருங்க நான் தமிழாக்கள் டக்கு கேட்டுக்கொள்றது தமிழ் மக்கள் டக்கு கேட்டுக்கொள்றது ஒன்றுமே இல்லை நீங்க சப்போர்ட் பண்றத கூடி டி கே கார்த்திக்கு சப்போர்ட் பண்ணணும் சொன்னா நீங்க ஒன்றுமே பண்ண தேவையில்லை விழிப்புணர்வா இருங்க உலகம் காணம் சாதாரண விஷயம் ஒரு மனுஷனா பட்டவன் இந்த உலகத்துல வந்து போ வந்து இறந்து போறதுக்கு முன்னாடி இவ்வளவுக்கு விழிப்புணர்வா இந்த உலகத்தை புரிஞ்சிட்டு போறானோ அவ்வளவுக்கு அவனுக்கு சில விஷயங்களை கட்டிட்டு எடுத்துட்டு போவான் அந்த மாதிரி ஒரு தன்மையில நீங்க கொஞ்சம் விழிப்புணர்வா ஒரு விஷயத்த முதலே நான் சொன்ன மாதிரி பார்த்ததையும் கேட்டதையும் வச்சு கதைக்காம அலசி ஆராயிங்க சுயபுத்திய யூஸ் பண்ணுங்க இது சாத்தியம் இருக்கா இவர் இப்படி பண்ணிருப்பாரா ஒரு போட்டோவை பார்த்து முடிவெடுக்காய்ங்க ஒரு ஒரு கொமெண்டை பார்த்து முடிவெடுக்காய்ங்க எல்லாரையும் போடுறவன அந்த ஊழல் ஊழல் ஒழிப்பு குழுன்னு சொல்லி பண்றான்னு அவன பயங்கர ஊழல் பண்ற ஆக்கள் குறிப்பு தான் இப்படியான ஒரு விஷயத்த பண்ணி கொண்டு தெரிகிறாங்க இதை வந்து நீங்க வடிவா புரிஞ்சு கொண்டு அவங்களுக்கு இடம் கொடுக்காம எப்போ ஒரு பிள்ளையான தகவல்கள் தர்றாங்களோ அந்த நேரமே அதை சிக்னல் கொடுத்து எல்லாத்தையும் நிப்பாட்டி இல்லாட்டிக்காத கவனி கவனிக்காம தட்டி விட்டு போறதாலேயே சில பேர்ட்ட இது வந்து வளராம இருக்கும் கூடாத இதுகளை எங்க எப்ப நாங்க அதை இது சரியில்லாத ஒரு இன்ஃபர்மேஷன் ஓடிக்கொண்டிருக்குன்னு சொன்னால் அதை நாங்கள் வந்து பொருட்படுத்தாமல் அதுக்கு விமர்சனம் கொடுக்காம அதை பெருசாக எடுத்து விடாம இப்படி ஒரு பார்வை இருந்தாலே சில விஷயங்களை நிப்பாட்ட முடியும் ஆனால் அந்த ஒரு விதத்துல தான் நான் கவலைப்படுறேன் ஏன் இப்படி தமிழாக்களுக்கு இப்படியான ஒரு எண்ணங்கள் யோசனைகள் விமர்சிக்கிற குணங்கள் கூடுதலாக இருக்குன்னு சொல்லி நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்றது திருப்பி திருப்பி இந்த ஒரு விஷயத்தான் டி கே கார்த்திக் அவருக்கான அவருக்கான பதில் கிடைச்சே ஆகணும் அவருக்கான ஒரு ஜஸ்டிஸ் கிடைக்கணும் என்றது தான் என்ற நோக்கம் அதுக்கு ஃபுல் ஆதரவாக தமிழ் மக்கள் தான் இதை எடுத்து பார்த்து அதுக்கான ஒரு ஆதரவையும் சப்போர்ட்டையும் புரிந்துணர்வையும் நீங்களாவே கொண்டு வரணும் உங்களுக்குள்ள